ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாதுஷா தான் பார்க்க போகிறோம். தீபாவளி பக்கத்துலேயே வந்துருச்சு. என்ன ஸ்வீட் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கீங்களா? இந்த ஸ்வீட்டு ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே 2-3 பொருள்லேயே பண்ணிடலாம் டக்குன்னு. சூப்பராக இருக்கும். ஜூஸியாக பேக்கரியில் வாங்குகிற ஸ்டைல்லே சூப்பராக இருந்துச்சு. நல்லா உள்ளேலாம் ஜீரா வந்துட்டு உள்ளேலாம் நல்லா உறிஞ்சி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஜூஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் இந்த கப்பில் ஒரு கப் அளவு நான் மைதா மாவு எடுத்துக்கிறேன். லைட்டாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். எந்த இனிப்புக்குமே கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்தா தான் அந்த இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக எடுத்து கொடுக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நம்ம இட்லி தோசைக்கெலாம் இட்லிக்கு போடுவோம்ல, அந்த பேக்கிங் சோடா தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை நல்லா உப்பு எல்லாம் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் மாவை. இப்போ இதோட வந்துட்டு டால்டா தான் நான் எடுத்திருக்கேன். டால்டாவை எடுத்து நான் வந்து உருக்கியிருக்கேன். நான் ஹீட் பண்ணி உருக்கிட்டு அதை மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இப்போது அந்த டால்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அப்படி உதிரியாக பிசைஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பத்தலை நமக்கு, இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த டால்டா எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லி நம்ம மதிப்பாக சொல்ல முடியாது. நம்ம ஊற்றி லைட் லைட்டாக பிசைஞ்சிட்டு கடைசியாக நம்ம இப்படி அந்த பிசைஞ்ச மாவை இறுக்கி பிடிச்சி நம்ம உதுத்து விட்டு பார்க்கணும். அதுதான் பதம் நமக்கு. இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி இப்படி உதிரியாக பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம இறுக்கியாக நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு உதுத்தமாக்கு உதிரணும். இதுதான் பதம். இப்போ வந்துட்டு நம்ம டால்டா இந்த அளவுக்கு ஊற்றி பிணைஞ்சா போதும். இதில் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து லைட்டாக லைட்டாக தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது. எனக்கு இந்த டம்ளர் தண்ணியில் வந்துட்டு கால் டம்ளர் தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. லேசாக மட்டும் லைட் லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்தே பிசைங்க. பிசையும் போதேவும் லைட்டாக மட்டும் விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். கடையில் நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்டைல்லே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் அப்படியே இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறதுலையுமே. நீங்கள் டால்டாக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து டால்டா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் கூட அதுக்கு பதிலாக சேர்த்து செய்யலாம். இன்னும் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா பிசையும் போதே நல்லா அழுத்தம் கொடுத்தே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு கையில் ஒட்டாது. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாவை வந்துட்டு இப்படி பிரித்து பார்த்தோமாக்கும் அதில் உள்ள லேயர் லேயராக தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் பாதுஷாவும் நமக்கு உள்ள லேயர் லேயராக இருக்கும். அந்த ஜீராவை வந்து உறிஞ்சுறதுக்கும் டக்குன்னு உறிஞ்சி எடுத்துக்கும் நம்ம ஜீராவில் போட்டோமாக்கும். அந்த மாதிரி லேயர் லேயராக இருந்தால் பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். மாவு ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ இதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் பக்கம் அப்படியே வச்சிடலாம். இதுக்குள்ளே வந்துட்டு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து நம்ம மைதா மாவு எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த கப்புலேயே வந்துட்டு அரை கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு தண்ணியை வந்துட்டு அந்த சர்க்கரையோடையே சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு இப்போ அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு 3 ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேன் நான் இந்த டயத்தில். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் இதில் வந்துட்டு கலர் சேர்க்குறதா இருந்தாலும் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம், இல்லாட்டியும் கேசரி பவுட்ரு வந்துட்டு ஆரஞ்சு ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்த்துக்கல, எனக்கு இந்த கலரே போதுன்ட்டு நான் சேர்த்துக்கல. இந்த மாதிரி பதம் இந்த நல்லா கொதிச்சு வந்துருச்சு ஜீரா. இந்த மாதிரி கம்பி பதம் இல்லாமல் இப்படி பிசு பிசுப்பாகவும் இப்படி தொட்டனே இப்படி உடையணும், கம்பி மாதிரி வந்து உடையணும். இந்த பதம் இருந்தால் போதும். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். போதும், பாகு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாவை எடுத்து நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு தட்டில் வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்கலாம், மாவெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி. இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நல்லா லேயர் லேயராக இருந்ததில் அதனால் வந்துட்டு தனித்தனியாக வர்ற மாதிரி இருக்கும் மாவு. அதனால் நல்லா எல்லாத்தையுமே ஒன்று சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேய்ச்சி மடித்து மடித்து விட்டு தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கத்தியை வச்சுட்டு ஒரே ஈவனாக வந்துட்டு மாவை வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லா பாதுஷாவும் நமக்கு ஒரே சமமாக கிடைக்கும். இந்த அளவுக்கு ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு ஒரு 9 பாதுஷா கிடச்சது இந்த ஒரு கப் மாவில். அதுவும் நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பெரிய சைஸாகவே கிடச்சது. சின்ன சின்னதாக போடலை, பெருசு பெருசாகவே இருந்துச்சு நல்லா. இந்த மாவை வந்துட்டு நல்லா ஒரு ஒரு பீஸாக எடுத்து நல்லா கையில் இறுக்கம் கொடுத்து நல்லா அழுத்தி உருட்டிக்கணும், ரெண்டு கையிலையும் சேர்த்து நல்லாவே முடிகிற அளவு நல்லா. ஏன்னா விரிசல் இருக்கனால நமக்கு விரிசல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா நம்ம ஃபோர்ஸ் கொடுத்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி நடுவில் உள்ளங்கையில் வச்சு அழுத்தி வடை சேஃபுக்கு தட்டிட்டு இதை வந்துட்டு நடுவில் உளுந்த வடை மாதிரி போட்டுக்கலாம். இதை இந்த சேஃபை வந்து நம்ம சரி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஹோல் வந்துட்டு கரெக்டாக வர்ற மாதிரி போட்டு இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம் உளுந்த வடை மாதிரியேவும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம் அதே டைப்லேயேவும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. மூணே பொருள் தான், சர்க்கரை, மைதா மாவு. நம்ம அதை செய்யக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸிங் தான் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். மற்றபடி வந்துட்டு ஈஸியாக செஞ்சிடலாம்.
இந்த மாதிரியே ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த சைஸில் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு 9 வரைக்கும் கிடச்சிது அந்த ஒரு கப்பு மைதா மாவுக்கு. அது நல்லா பெரிய பெருசாகவே கிடச்சிது. அடுத்து பாதுஷா பொரிக்கிறதுக்காக நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்துட்டு மிதமான சூட்லேயே இருக்கணும், ரொம்ப அதிகமாக சூடேறிடக்கூடாது. லைட்டாக மாவு போட்டு பாருங்கள், லைட்டாக மட்டும் பபுள்ஸ் வரணும். அப்படி வந்தால் மட்டும் நம்ம அடுத்த பாதுஷா எல்லாமே இறக்கிடலாம். உள்ளே ஒன்று ஒன்றாவும் லைட்டாகவே தான் இருக்கணும். அடுப்பு வந்துட்டு ரொம்ப சிம்மில் இருக்கணும். இந்த சிம்மிலே தான் கடைசி வரைக்கும் வச்சு நம்ம இந்த பாதுஷாவெல்லாம் பொரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், லைட்டாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, உடஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு குச்சியோ இந்த மாதிரி கோனூசியோ இந்த மாதிரி சிக்கு வாங்கி வச்சோ நம்ம வந்துட்டு லைஸ் லைஸாக நம்ம பரட்டி விட்டுக்கிறணும். அடுப்பு வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாகவே தான் இருக்கணும். அதுலேயே நம்ம கடைசி வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். திருப்பி திருப்பி விட்டு இந்த வேலை மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். தீஞ்சிராமல் அடுப்பு வந்துட்டு அதிகமாக வச்சிட்டோமாக்கும் ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக வெந்துடும், உள்ளே மாவு மாவாக இருக்கும். அதனால் சிம்மிலே வச்சு கடைசி வரைக்கும் பொறுமையாக நின்று நம்ம பரட்டி பரட்டி விட்டு நல்லாவே வேக வச்சு எடுக்கணும். அதை நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே கலர் மாறி நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு உடனே போடக்கூடாது. ஜீராவில் கொஞ்சம் சூடு வந்துட்டு அமரட்டும். சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் அதை போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பழையபடிக்கு மிச்சம் இருந்த அந்த பாதுஷாவையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துட்டு இந்த டயத்துலேயே வெந்துட்டுருக்கட்டும். பையா சிம்லேயேவும் இந்த அளவுக்கு பொரிஞ்சு கம்மியான தீயிலே வேகட்டும். இப்போ இது வந்துட்டு சூடு கம்மியாயிருச்சு. லைட்டாக கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இன்னுமே லைட்டாக வெது வெதுன்னு ஆற வரைக்கும் அது இருக்கட்டும். இதுவும் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இதையும் திருப்பி விட்டுட்டு வேக விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இது வந்துட்டு நல்லாவே சூடு ஆறி லேசான வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. அதே மாதிரி ஜீராவும் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். அந்த மாதிரி சூட்டில் இருக்குது. ரெண்டுமே ஒரே சூடில் தான் இருக்கணும். இப்போ இதை வந்துட்டு இந்த ஜீராவில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றாவும் நல்லா ஒன்று ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்துட்டு ஸ்பூனை வச்சு அப்படி அப்படியே நல்லா அழுத்தி விடலாம். ஜீரா ஃபுல்லாக உள்ளே உறிஞ்சுற மாதிரி, பாதுஷா ஃபுல்லாக உறிஞ்சுற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் உள்ளே இருந்தாலே போதும். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டிருந்த பாதுஷாவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதையும் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஆற விட்டுறலாம்.
இதுவும் வந்துட்டு அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள், நல்லா பெருசாகவே வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஜீராவில் போட்டதும் நல்லா ஊறிடுச்சு 5 நிமிஷம். இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். நல்லாவே ஜூஸியாக சூப்பராக ஊறிடுச்சு, உள்ளே ஃபுல்லாக போய். இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், ஜீராவில் ஊறி. ஒன்று ஒன்றா பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதை வந்துட்டு வெளியில் அப்படியே ட்ரை ஆக வச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு இருக்கிற வேலையில் இதை டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க கொஞ்சமான பொருளை வச்சேவும். இதை ஃபுல்லாக வெளியில் எடுத்துட்டு அடுத்து நம்ம இன்னொரு பேட்ச் பொரிச்சு எடுத்தால அதையும் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா எல்லா பாதுஷாலையும் ஜீரா வந்துட்டு ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஜீராலாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்பூனில் எடுத்து எடுத்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி விட்டுக்கலாம். இதுவும் 5 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும் ஜீராலேயும். 5 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம இதையும் எடுத்து வெளியில் ட்ரை ஆக விட்டுறலாம். நல்லா உள்ளே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஊற வச்சுட்டு ஊறினதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி வெளியில் வச்சுட்டேன். நல்லா ஜீரா ஃபுல்லாக வடிஞ்சது போக மிச்சம் எல்லாம் வந்துட்டு அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்கள், ஜீராவில் ஊறி. இப்போ பிளேட்டுக்கு வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். ஊறி கொஞ்சம் ட்ரை ஆகி எப்படி கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு ஸ்ட்ரெச்சரில் கிடச்சிருக்கு பாருங்கள். அது நான் வந்துட்டு கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக பாதாமும் முந்திரியும் வந்துட்டு துருவி மேலே அப்படியே தூவி விட்டுருக்கேன். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.